நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மாநகராட்சி எல்லையில் நல்ல சிட்டிக்கு பக்கத்தில் இடம் வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். இந்த சைட்டு வந்து நம்ம லான்ச்சிங் பண்ணி ஒரு வாரம் ஆகுது. இதில் ஏறத்தாழ 51 பிளாட்டுகள் இருந்தது. 51 பிளாட்டில் இப்பொழுது 20 பிளாட்டு தான் இருக்குது. முதல்ல அந்த சைட்டினுடைய ஸ்பெசிஃபிக் என்னென்னா, சுற்றி வந்து காம்பவுண்ட் சுவர் அல்லது முள்வேலி போட்டு தான் நம்ம. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்கும், சோலார் லைட்டு, தார் ரோடு. ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 அடி முதல் 30 அடி சாலை போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வந்து 1.5 சென்டில் இருந்து 5 சென்ட் பிளாட் வரைக்கும் அவைலபிளில் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பிளாட்டில் நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளாட்டை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு வீடுகள்லாம் இருக்குது. நம்ம சைட்ல இருந்து பழையப்பேட்டை பேருந்து நிலையம் வெறும் 1 நிமிட பயண தொலைவு தான். சைட்டில் இருந்து திருநெல்வேலி டு தென்காசி நெடுஞ்சாலை வெறும் 1 நிமிட பயண தொலைவு தான். நம்ம சைட்ல இருந்து நிவேதிதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு அதே 1 நிமிட பயண தொலைவு தான் நண்பர்களே. நம்ம சைட்ல இருந்து ராணி அண்ணா பெண்கள் கலைக்கல்லூரி வெறும் 2 நிமிட பயண தொலைவு தான். நம்ம சைட்ல இருந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வெறும் 3 நிமிட பயண தொலைவு தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த இடத்த பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா அல்லது மேலும் தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுத நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.